ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் தைப்பூசத்தை முன்னிட்டு இரண்டு அல்லது மூன்று வாரங்களுக்கு முன்னதாகவே பக்தர்கள் சிலர் தங்களின் நேர்த்தி கடன்களை செலுத்த தொடங்கிவிடுவர். தை மாதம் தொடங்கியது முதல் பால் குடங்கள், முடி காணிக்கைகள், காவடிகள் என்று பக்தர்கள் சிலர் தங்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றும் வேளையில் தைப்பூச தினத்திற்கு முன்பாகவே நேர்த்தி கடன்களை செலுத்தலாமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதற்கு மலேசிய சைவ நற்பணி கழகத்தின் தலைவர் திருமுறை செம்மல் முனைவர் தர்மலிங்கம் நடராசன் விளக்கம் அளிக்கின்றார். இறைவனை வழிபடுவதற்கென குறிப்பிட்ட காலமோ அல்லது நேரமோ கிடையாது. மாறாக எல்லா நாள்களும் சிறப்புடைய நாள்கள். எல்லா நாள்களும் இறைவனுக்கு உகந்தது என்பதை திருநாவுக்கரசர் தமது பாடலின் வழி எடுத்துரைத்திருக்கின்றார். இருப்பினும் இன்றைய சூழலில் ஒவ்வொரு நாளும் தவறாத ஆலயங்களுக்கு சென்று இறைவனை வழிபடுவது இயலாத ஒன்றாகியுள்ளது. எனவேதான் குறிப்பிட்ட காலத்தில் கொண்டாடப்படும் தைப்பூசம், திருவாதிரை, கந்தசஷ்டி போன்ற விழாக்களிலாவது மக்கள் இறைவனை வழிபட வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு மாதமும் ஒரு விழாவை இந்துக்கள் ஏற்பாடு செய்து வைத்திருப்பதாக முனைவர் தர்மலிங்கம் நடராசன் கூறுகின்றார். அவ்வகையில் தைப்பூசத்திற்கு முன்னதாகவே பக்தர்கள் மேற்கொள்ளும் நேர்த்திக் கடன்கள் முற்றிலும் வரவேற்கக்கூடியது என்ற கருத்தையும் அவர் முன்வைக்கின்றார்.
இது சரியா தவறா என்று சொன்னால் தவறே கிடையாது. ஏனென்றால் வழிபாட்டில் முதன்மையானது இறை அன்பும் மன ஒருமைப்பாடும் என்பதுதான். அந்த இறை அன்பும் மன ஒருமைப்பாடும் தைப்பூசத்தன்று ஏற்படுவதற்கு சிக்கல் ஏற்படுகின்றது என்று சொன்னால், அந்த இறை அன்பையும் மன ஒருமைப்பாட்டையும் முன்பே பெறக்கூடிய நாட்களிலே அவர்கள் செய்ய வேண்டிய அந்த நேர்த்தி கடன்களை செய்து விடுவதனால் எந்த ஒரு தவறும் ஏற்படுவதில்லை.
மேலும் தைப்பூசத்தின் போது நேர்த்தி கடன்களை செலுத்தும் பெரும்பான்மையான பக்தர்கள் முதியவர்களாகவும் சிறுவர்களாகவும் இருப்பதால் பல்வேறு அம்சங்களில் தங்களின் பாதுகாப்பு கருதி அதனை முன்பே செய்து விடுவதாக அவர் மேலும் விளக்கினார்.
அளவுக்கு அதிகமான மக்கள் கூட்டம், நெருக்கடி, தள்ளுமுள்ளு, சிலருடைய அடாவடித்தனம், இது போன்றவை நாம் இறைவனை சிந்திப்பதற்கும் மனதை ஒருமைப்படுத்துவதற்கும் இடையூறாக இருக்கின்றது. எனவே இவற்றை தவிர்ப்பதற்காக சிலர் என்ன செய்கின்றார்கள், முன்கூட்டியே இந்த நேர்த்தி கடன்களை அல்லது வேண்டுதல்களை இறைவனிடத்திலே வைக்கின்றார்கள்.
எனவே வழிபாடுகளில் மன ஒருமைப்பாடும் இறையன்பும் முதன்மையானது என்பதை மக்கள் கருத்தில் கொண்டால் தைப்பூசத்திற்கு முன்னதாகவே நேர்த்தி கடன்களை செலுத்தும் நடவடிக்கைகள் ஒருபோதும் இறை குற்றம் அல்லது தவறான செயலாக ஆகாது என்பதை தர்மலிங்கம் வலியுறுத்தினார்.